ஆரம்பிங்க.
ஓகே, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பெருமிழலை குறும்ப நாயனார். பெருமிழலை பாண்டிய நாட்டில் ஓர் உள்நாடாக அமைந்துள்ளது. இது மிழலை நாட்டின் தலைநகரம். இப்பகுதியிலே குறும்பர் மரபிலே அவதரித்த பெருமிழலை குறும்பனார் என்னும் அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவர் ஆண்டவனிடத்தும் அடியார்களிடத்தும் இடையறாத அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். சிவனடியார்களின் முன்பு தம்மை மிக்க எளியோனாகவே எண்ணிக்கொள்வார். அடியார்களை வணங்கி வரவேற்று விருந்தோம்பல் அறம் அறிந்து போற்றுவதோடு அவர்களிடம் எல்லா ஏவல்களையும் சிரம் மேற்கொண்டு பணிவோடு செய்வார். சிரம்னா தலை தலைமையில பணி, தலைக்கு மேல வச்சு செய்யறது மாதிரி தான் ஆஹ் எல்லா பணிகளையுமே. அதனால் இவ்வடியாரது இல்லத்தில் எப்பொழுதும் சிவ அன்பர்கள் வந்து போன வண்ணமாகவே இருப்பர். இத்திருத்தொண்டருக்கு சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் அளவு கடந்த பக்தி உண்டாயிற்று. இறைவன் திருநாமத்தினை போற்றி வந்தோடலாமல் சுந்தரரின் புகழை பற்றியும் பேசி வந்தார். சுந்தரரின் நாமத்தை மனத்தாலும் காயங்களால் உடலாலும் வாக்காலும் துதித்து வழிபட்டார். நாளடைவில் சுந்தரமூர்த்தி நாயனாரின் அன்புக்குரிய தொண்டராகவும் மாறிவிட்டார். இறைவனின் திருவருளை பெற்ற சுந்தரமூர்த்தி நாயனாரின் அடிவணங்கி போற்றுதலால் பரமன் அருளையே பெறலாம் என உறுதி வழியே வாழ்ந்த இப்பெரியார் உபாசனையை தொடங்கினார். உபாசனையின் சக்தியால் குறும்பனாருக்கு அஷ்டமா சித்திகளும் கைக்கு வந்தன. சித்தத்தால் எதையும் உணரும் அரும்பெரும் சக்தியை பெற்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சித்தத்தால் கண்டு களித்து பெரும் மகிழ்ச்சி கொண்டார். இவ்வாறு சுந்தரரை தியானம் செய்து வந்த பெருமிழலை குறும்பனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொடுங்கோளூரில் இருந்தபடியே வெள்ளானை மீது அமர்ந்து கையிலே போகிறார் என்ற நிலைமையை தம் சித்தத்தின் மகிமையால் தெரிந்து கொண்டார். அவர் மனம் துடித்தது. மேற்கொண்டு உலகில் வாழ அவர் விரும்பவில்லை. கண்ணில் கருவிழி போன்ற சிறந்த சிவத்தொண்டரை விட்டு பிரிந்து நான் மட்டும் இந்த மண்ணில் உயிர் வாழ்வதா? அத்தொண்டர் திருக்கைலாய மலையை அடையும் முன்பே யாம் எம் யோக நெறியால் கைலாயம் சென்றே தீர்வோம் என்று தமக்குள் உறுதி பூண்டார். எம்பெருமான் திருவடியை அடைய துணிந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் மீது தாம் கொண்டுள்ள பக்தியின் வன்மையால் தமது சித்தயோக முயற்சியினால் சுந்தரர் கையிலேயே செல்வதற்கு முதல் நாளே தம் உயிரை தம் சடலத்தை விட்டு நீங்கும் வண்ணம் செய்தார். கையிலேயே அடைந்து அரணார் அடிமலர் நிழலில் வைகினார். இவரது குரு பூஜை பெருமிழலை குறும்பநாயனார் குரு பூஜை ஆடி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. பெருமிழலை குறும்பர்க்கும் அடியார்க்கும் அடியே என்று எல்லாராலும் போற்றப்படுகிறார்கள். அதாவது ஆஹ் இங்க எப்படி இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, குரு பக்தியோட முதிர்ச்சி அப்படிங்கிறாங்க.
ஆஹ் அதாவது கண்மணியானது இது ந- இது இது கொஞ்சம் அது அந்த இதுல சொல்றது சி- சித்தா சித்தாந்தப்படி சொல்றது நம்ம நமக்கு புரியுற மாதிரி பேசலாம். ஆக்சுவலா என்ன சிவபக்தர்களுக்கு ஒரு சூட்சமமான விஷயம் என்னன்னா, நம்ம இப்ப சிவனை வழிபடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நமக்கு வந்து ஒரு நூறு சதவிகிதம் நமக்கு பலன் கிடைக்குது. அதை காட்டிலும் சிவ அடியார்கள் அந்த நாயன்மார்கள் வழங்கணும்னா நூறு இன்ட்டு நூறு அப்படி பெருக்கி அதை விட அதிகம். அதை காட்டிலும் அவரை வழிபடுற அடியாருக்கு அடியாரை வழிபட்டோம்னா இன்னும் அதிகமான பலன்கள் கிடைக்கும். ஆஹ் அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் அப்பர் இருக்காருன்னு வச்சுங்களேன். ஆஹ் அதாவது இப்போ நா நாலு பேர் இருக்காங்க. சுந்தர சுந்தரர் இருக்கிறாரு, திருஞான சம்பந்தர் இருக்காரு, திருநாவுக்கரசர் இருக்காரு, ஆஹ் மாணிக்க வாசகர் இருக்காரு அப்படின்னா, இப்ப திருநாவுக்கரசர் எடுத்துட்டோம்னா அப்பூதி அடிகள் பாத்தீங்கன்னா சிவபெருமான் பக்த பக்தர் இருந்தாலும் அவர் திருநாவுக்கு நாவுக்கரசரைத்தான் அதிகமாக வ- வழிபடுவார். அதனாலதான் திருநாவுக்கரசரோட அப்பூதி அடிகள் அதிக பலன்கள் உடனே கிடைக்கும். சிவபெருமான் என்ன பண்ணுவார்னா, நீ என்ன வழிபடாட்டியும் என் பக்தனை வழிபட்டனா உனக்கு இந்தா அது டபுள் மடங்கா கிடைக்கும். அடியாருக்கும் அடியாருக்கும் ப- வந்து வழிபடுறதுனால தான் அது டபுள் மடங்கு. இப்ப நீ சிவன் கோயிலுக்கு போற அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சிவனை டைரக்டா வழிபட்டு வந்துருவாங்க. அங்க இருக்க நாயன்மார்கள் கூட போய் வழிபட மாட்டாங்க. இல்லைன்னா நாயன்மாருக்கு மேல பக்தியா இருக்க மாட்டாங்க. சும்மா போற போக்குல அப்படி நடந்து நான் நிறைய பேர் பார்த்திருக்கோம், நின்னு கூட வழிபடுறதுக்கு டைம் இல்லாம அந்த பிரகாரத்தை சுத்தும் போது அப்படியே பார்த்துட்டே போவாங்க. ஏன் ஒரு ஒரு நிமிஷம் நின்னு அங்க இருக்க நால்வர்களையோ அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களையோ வழிபடுறதுக்கு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா உள்ள இருக்கிற சிவ சிவத்துக்கிட்ட போயிட்டு அரை மணி நேரம் நின்னு வேண்டிக்கிட்டு இருப்பாப்ல. இங்க என்னன்னா, நான் இந்த பக்திங்கிறது சிவபெருமான் எது நீ நீ என்ன கூட வழிபட வேணாம், நீ எனக்கு பூ கொடுக்க வேண்டாம், எதுவும் கொடுக்க வேண்டாம், அங்க வெளியில இருக்கிற அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ட்ட நீ டைம் ஸ்பெண்ட் பண்றது டபுள் the amount of சிவனை வழிபடுற மாதிரி தான். நீங்க இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த ச- சைவ சித்தாந்தத்துல உ- உணர்ந்தவங்க இல்ல சிவ சிவத்தை வழிபட்டவங்க பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு திருவாசகத்தை வெளி பிரகாரங்கள்ல உட்காந்து படிச்சுட்டு போயிருவாங்க, சாமியை கூட கும்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை திருவாசகத்தை அங்க உட்காந்து படிக்கும்போது சிவமே வந்து அவங்க பக்கத்துல வந்து உட்காருவான். அவங்க கூட வந்து உட்கா ம- மனித ரூபத்திலேயோ இல்ல ஏதோ ஒரு மிருகமோ காக்காயோ ஏதோ ஒரு உருவத்துல கூட வந்து உட்காந்துட்டு இவங்க கூடயே படிக்கும்போது கேட்கலாம். இல்ல அவங்களுக்கு அந்த உள்ளுணர்வு தெரியும், சிவம் வந்திருக்கிறதுங்கிறது தெரியும். அதுனா அவங்கள பொறுத்தவரை உள்ள போய் கருவறையில தான் சாமியை பார்க்கணுங்கிறது கிடையாது. கோயில்ல பிரகாரங்கள்ல வெளியில இருந்துட்டே பார்ப்பாங்க. டைம் கிடைச்சதே இருந்ததுன்னா ஐயர் தீபாராதனை கா- திருவாசகத்தை படிச்சு முடிச்சுட்டு தீபாராதனை காட்டிட்டு சாமியை வணங்கிட்டும் போவாங்க. இல்ல பன்னெண்டு மணிக்கு அவர் நட சாத்திட்டு போயிட்டாருனாலும் கவலைப்பட மாட்டாங்க. அவரோட நட சாத்த போறாங்க அப்படின்ட்டு திருவாசகத்தை பாதியிலேயே நிப்பாட்டிட்டு போய் சாமி கும்பிட மாட்டாங்க. நீங்க அந்த அந்த குரூப் போறவங்களுக்கு கிட்ட தெரியும், ஐயோ சாமி நட சாத்த போறாங்க ஒண்ணு சீக்கிரம் முடிச்சுட்டு போவாங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க வரதே திருவாசகத்தை படிக்கிறதுக்கு தான் ஒழிய அந்த டைம்ல அவங்களுக்கு டைம் கிடைச்சதுதான் சாமி பார்க்க போறாங்க. இல்ல நாலு மணி ஆச்சுன்னா ச- இருந்து நடத்துறதுக்கு அப்புறம் சாமி பார்த்துட்டு போக போறாங்க இல்லையா, அதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களை பொறுத்தவரை ஒவ்வொரு சிவாலயங்கள் தேவாரம் பாடிய ஒவ்வொரு ஆலயங்கள்லயும் திருவாசகம் படிக்கணுங்கிறதா நோக்கம் ஒழிய தேவாரங்களுக்கு அந்த சிவபெருமானே பார்க்கணுங்கிற நோக்கம்லாம் அது ரெண்டா அது ரெண்டாவது பட்சம் தான். டைம் இருந்தா பார்க்க போறாங்க, இல்லைன்னா இதுக்காக ஐயரை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல போறதும் கிடையாது. ஓகேங்களா? நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, அது பக்தியில உயர்ந்த நிலை. இங்க அதே மாதிரிதான் இந்த நாயன்மார்கள் இருக்க, இப்ப நீங்க இவர் எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்பூதி எடுத்துக்கிட்டாலும் சரி, சிவத்தை வழிபடுறத விட அவதவ சிவமாவே இருக்கிற குருவா வழிபட்டீங்கன்னா குரு மூலியமா சீக்கிரம் சிவத்தை அடையலாம். அந்த குரு அருள் மூலியமா திருவருள் சீக்கிரம் கிடைக்கும். நான் டைரக்டா திருவருள் கிடைக்கணும்னு லேட் ஆகும். இது வந்து ஈஸியா கிடைக்கக்கூடியது, டபுள் மடங்கு. அதனாலதான் எப்பவுமே சிவனடியார்கள்னா பெரியவங்க அப்படின்னு பார்க்காம யாரா இருந்தாலும் அடியவருக்கு அடியவர், அடியவருக்கு அடியார், அடியாருக்கும் அடியாரா இருக்கிறது வழங்கினீங்கன்னா தான் அது சிவத்தை சீக்கிரம் அடைய முடியும். சிவத்துக்கு நிறைய பலன்களும் நமக்கு ஈஸியா கிடைக்கும். இப்ப இவர் அஷ்டமா சித்தி வந்து சிவத்தை வழிபட்டு கிடைக்கல, சுந்தரரவே வழிபட்டு தன் குருவே நீந்து வழிபட்டாரு. இதுல இன்னொரு காட்டிலும் என்ன, சுந்தரரை காட்டிலும் முன்னாடி போய் கைலாயத்துக்கு போனார். சிவ சிவபெருமான் அவர் தான் வர வச்சாரு. இல்ல இல்ல வெயிட் பண்ணு, உன்னோட குருநாதர் சுந்தரர் வரட்டும், அதுக்கப்புறம் நீ வான்னு சொல்லி சிவம் சொல்லவே இல்லை. சிவ சுந்தரர் யானை மேல வர்றதுக்கு முன்னாடி இவர் வந்துட்டாரு. இந்த மாதிரி நிறைய இது சொல்லலாம். நீங்க ஔவையார் எடுத்துக்கோங்க, அதேதான். அவங்க வந்து கைலாயத்துக்கு போகும்போது ஔவையார் வந்து விநாயகர் பாடிட்டு இருப்பாங்க. சரி, பாடி முடிச்சுட்டு உடனே விநாயகர் என்ன பண்ணுவாராம், அவங்களுக்கு முன்னாடியே ஔவையாரை வந்து அங்க கொண்டு வந்து விட்டுருவாரு, இவங்களுக்கு எல்லாம் முன்னாடியே. சோ பக்தி நம்ம வழிபடும் போது நம்ம சீக்கிரம் போகணுமே, இல்லை இது பண்ண போகணுமேங்கிறதெல்லாம் முடிய கிடையாது. அந்த குரிய இறைவர்கள் அவங்கள அங்க கொண்டு வந்து வருவாங்க. இந்த மாதிரி நிறைய உதாரண காரியங்கள் சொல்லலாம். அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரை காட்டிலும் ஒருபடி மேல போயிட்டாரு. அவரு சிவ திருநாவுக்கரசர் சிவன் சிவன் பாரு. இன்னும் சொல்ல போனா திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை வழிபடுவார். அவரு குழந்தையா இருந்தாலும் அவரை இவர் குருவாக பார்ப்பார். திருநாவுக்கரசர் பட்ட கால் பதிந்த இடத்துல திருநாவுக்கரசர் இருக்க மாட்டேன். திருநாவுக்கரசர் கால் பதிந்த இடத்திற்கு அப்பூதியடிகள் குருவாக பார்ப்பாரு. சோ இப்ப இந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தவங்களும் பக்தி நெறியில சிவமாவே பார்த்தாங்க. அதுல வந்து இன்னைக்கு நம்ம பார்த்த பெருமிழலை குறும்ப நாயனாரை வந்து நம்ம இன்னைக்கு சிந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இவங்க கிட்ட இருந்து டேக்கவே நம்ம என்ன எடுத்துக்கணும்னா இதுதான் எடுத்துக்கணும். சை சைவத்தை பொறுத்தவரை நான் இருபத்தி எல்லா கோயிலுக்கும் போயிருக்கிறேன், இல்ல நான் இருபத்தி நாலு மணி பூஜை பண்றேங்கிறது முக்கியம் கிடையாது. யாரு யாருங்கிறதெல்லாம் இங்க போட்டியும் கிடையாது. அன்புக்கு நிகர் இதுவே கிடையாது. சா குருவாகவும் மதிக்கணும், குரு பக்தி இருக்கணும். அஹ் சாதாரண ஒருத்தர் என்ன சொல்றது, திருநீரை வச்சவங்களை பார்த்தாலே அவங்களை சிவமாக பார்க்க மதிக்கணும். இப்போ ஒருத்தர் புதுசா வந்திருக்காரு, இன்னைக்குதான் வந்துறாரு, இன்னைக்குதான் திருநீர் வச்சுட்டு வந்திருக்காருன்னா, நீ நேத்து தான் வந்திருக்கிற, இன்னும் உனக்கு சிவபுராணமே தெரியலையா, இன்னும் உனக்கு திருவாசகத்துல எதுவுமே தெரியலையா, எனக்கு சிவபுராணம் தெரியும், போற்றி தெரியும், போற்றி திருவகவல் தெரியும், அந்த திரு அண்ட பகுதி தெரியும், அது முக்கியம். அப்படி கிடையாது. இது அப்படி இருந்ததுன்னா அது ஆணவம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இது நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம். பக்தியில பக்தியில வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். நான் நிறைய இந்த அந்த மூணு வேளை பூஜை பண்றேன், எனக்கு எல்லாமே இருக்குது, நான் திருவண்ணாமலைக்கு மாசம் மாசம் போறேன், நான் டெய்லி போறேன், அது முக்கியம் கிடையாது. ஒருத்தர் திருவண்ணாமலைக்கு போயிருக்க மாட்டாரு, சிவம்னா என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஆனா அவர் பக்தியில உயர்ந்திருப்பார், நமக்கு தெரியாது. உள்ளுக்குள்ள அந்த சிவம் பழுத்து இருக்கும், நமக்கு தெரியாது. இன்னும் சொல்ல, அதனால யாரு என்னங்கிறது it's not கம்பேரிசனும் கிடையாது, இது ஒரு ஓட்டம் ரன்னிங் ரேஸும் கிடையாது. அன்பு பக்தி எதையுமே நம்ம யாரும் இலக்காரமா எதுவும் எதிர்க்க கூடாது. அவருக்கு சிவபுராணம் தெரியலங்கிறதுக்காக அவருக்கு பக்தியில ஒண்ணுமே இல்லைங்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கவும் கூடாது. அது அந்த பக்குவம் வரணும், அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆஹ் ரொம்ப நன்றி சிவராஜன்ஜி ஐயா. நீங்க மேலும் நீங்க உங்க கருத்துக்களை.